பல உதவிகளை செய்வது நமது கடமை என்ற முறையில் அவர்களுக்கு நாம் செய்தோம். அந்த வகையில் கழகாட்சி அண்ணன் கலைஞர் ஆட்சி நடத்துகிற பொழுதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற 100க்கும் மேற்பட்ட முகாமிலே வாழ்கின்ற நம்முடைய தமிழ் சொந்தங்களான அவர்களுக்கெல்லாம் பல்வேறு உதவிகளை நாம் செய்தோம். குறிப்பாக கழகாட்சியில் தான் அண்ணன் கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது, அப்ப நான் உணவுத்துறை அமைச்சராக இருந்தேன். அண்ணன் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக ஆணையிட்டது என்ன, அவங்களுக்கெல்லாம் குடும்ப அட்டை வழங்க வேண்டும், புதிய கடைகளை அவர்களெல்லாம் உணவுப் பொருளை பெற வேண்டும், தமிழர்கள் எப்படி உணவுப் பொருளை பெறுகிறார்களோ அதே போல அந்த நம்முடைய தமிழ் சொந்தங்கள் ஈழத்தமிழர்களும் பொது விநியோக அட்டையை பெற்று அவர்களும் பொது விநியோக கடையிலே பொருளை வாங்க வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்ட அடிப்படையிலே அப்பொழுது உணவுத்துறை அமைச்சராக இருந்தவர் நான் தான் முதல் முதலாக குடும்ப அட்டை அவர்களுக்கெல்லாம் வழங்கி ஒரு விழாவை எடுத்தேன். அதோடு மட்டுமல்ல, அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டிலே இலங்கை தமிழுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு முதல் முதலாக பொறியியல் கல்லூரியிலே இடம், மருத்துவக் கல்லூரியிலே இடம், அதுபோன்று விவசாய கல்லூரியிலே இடம், பாலிடெக்னிக்கில கல்லூரியில இடம் என்ற அடிப்படையில் அந்த பட்டய படிப்புக்கும் பட்டதாரிகள் ஆவதற்கும் கழகத் தலைவர் தான் முதல் முதலாக ஆணை பிறப்பிட்டு உதவி செய்தார்கள். அதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் சுதந்திர தினத்திலே, பொங்கல் தினத்திலே பெறுகிற இந்த கட்டணம் இல்லாமல் பெறுகிற இந்த வேட்டி சேலைகள் அது சுதந்திர தினத்தில் இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்டு அந்த சுதந்திர தினத்திலே இலவச வேட்டி சேலை வழங்குகிற திட்டத்தையும் கழகாட்சியில் தான் நாம் கொண்டு வந்தோம்.
தள்ளி விட்டுனே கொஞ்சம்.
அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றவுடனேயே ஈழத்தமிழர்களுக்கெல்லாம் நிரந்தரமாக அவர்களுக்கெல்லாம் இல்லம் கட்டித்தர வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆங்காங்கு காங்கிரீட் வீடுகளை கட்டித்தருகிற திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற 38 வருவாய் மாவட்டங்களில் இந்த காங்கிரீட் வீட்டு கட்டுகிற பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மேற்காரணி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்டிருக்கிற தச்சூரில் 111 குடும்பங்களுக்கு 2,90,00,000 திட்ட மதிப்பீட்டில் வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறோம். துறிஞ்சாவரம் ஒன்றியத்தில் சொரகுளத்தூரில் 92 வீடுகளும், கலசப்பாக்கம் தென்பள்ளிப்பட்டியில் 160 வீடுகளும், போலூர் கத்தம்பாடியில் 250 வீடுகளும், செய்யாறு பாப்பந்தாங்கல்ல 80 வீடுகளும், செய்யாறு தவசியில் 32 வீடுகளும், வந்தவாசி ஒசூரில் 50 வீடுகளும், ஆக மொத்தம் 40 கோடி ரூபாய் செலவில் ஏற்கனவே 694 வீடுகள் நம்முடைய மாவட்டத்தில் நம்முடைய இலங்கை தமிழர்கள் நம்முடைய சொந்தங்களுக்கு நாம் கட்டி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் திருவண்ணாமலைக்கும் பக்கத்தில் இருக்கிற அடியண்ணாமலை ஊராட்சியில் 60 இலங்கை தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று அத்தியந்தல் பகுதியில் அது நீர்பிடிப்பு. அந்த காலத்தில் இப்பெல்லாம் நீர்பிடிப்பெல்லாம் கட்டணும்னு சொன்னோம்னாக்கா நம்முடைய உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தடை விதித்திருக்கிறது. ஆனால் அந்த அத்தியந்தல் நீர்ப்பகுதியில் வாழ்கிற அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒரே இடத்துல கட்டலாம் என்று நான் முடிவு செய்தோம். ஆனால் அந்த மக்கள் அதை வேண்டாம், நாங்கள் ஏற்கனவே இரு பகுதியாக வாழ்ந்துவிட்ட காரணத்தினால் எங்களுக்கு இரு பகுதியிலும் கட்டி கொடுத்தால் தான் எங்களுக்கு சிறப்பாக அமையும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அடியண்ணாமலையிலே வாழ்ந்துகின்ற அந்த 60 வீடுகளை இந்த நகர்ப்பகுதியிலேயே, ஏன்னா இது வந்து இப்போ கார்பரேஷன் எல்லைக்குட்பட்டிருக்கிற பகுதி, இந்த பகுதியில் இன்னும் சொல்ல போனால் இங்கெல்லாம் ஒரு ஏக்கரா இடம் வாங்கணும்னா ஏறத்தாழ 3 கோடி ரூபாய் இல்லாத இந்த இடத்துல ஒரு ஏக்கரா இடமே வாங்க முடியாது. 10 கோடி ரூபாய் இல்லாத அங்கே வாங்க முடியாது. அந்த இடத்த நாங்கள் தேர்வு செஞ்சிருக்கிறோம். அவங்களுக்காக இந்த இடத்த நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். எனவே இந்த அடியண்ணாமல் பகுதியில் மலைப்பகுதியில் ஓரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த தமிழர்களுக்கு இந்த பகுதியில் 60 வீடும், கலந்தமுண்டி என்கிற பகுதியில் ஏற்கனவே கேந்திர உயர் பள்ளி அங்கே இருக்கிறது. எனவே அந்த பகுதியில் 73 76 இலங்கை தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு அந்த பகுதியிலும் வீடு கட்டுவதாக முடிவு செய்யப்பட்டு அதற்குரிய கால்கோள் விழா தான் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.